ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். இன்று நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு வீடியோவானது ஒரு சாதாரண ஒரு நாளுக்கான ஒரு வீடியோவாக இருக்காது. வருடத்தில் மிக சிறந்த சக்தி வாய்ந்த மிக புண்ணியமான நேரடியாக விஷ்ணுவின் அனுகிரகத்தை தரக்கூடிய சர்வ ஏகாதசி, அந்த ஒரு நாளுக்குரிய ஒரு வீடியோவை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். நாளை பிப்ரவரி 13 சர்வ ஏகாதசி. இந்த ஒரு நாள் எவர் வாழ்க்கையும் மாற்ற முடியும் அப்படின்னு கூறினா உங்களால் நம்ப முடியுமா? இந்த ஒரு நாளில் நம்ம செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக அதிக அளவுக்கு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சர்வ ஏகாதசி எல்லா பாபங்களுக்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தி அனைத்து பிரார்த்தனைகளுக்கும் நிறைவேற்றி கொடுக்கும். விஷ்ணுவின் சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த ஒரு நாளை நிச்சயமாக கருதுவார்கள். ஏகாதசி மாதத்துல 2 முறை வந்து போகும். ஆனா இந்த சர்வ ஏகாதசி வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வந்து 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 விட்டு உங்களுடைய வாழ்வை விட்டு செல்லும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாளில் நாம எதை வேண்டினாலும் கர்ம பாபங்கள் அனைத்துமே நம்மளை விட்டு குறையும். நோய், நஷ்டம், துரோகம் போன்றவற்றின் தாக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அது நம்மளை விட்டு நீங்கும். மனதில் இருக்கக்கூடிய கலக்கங்கள் நம்மளை விட்டு அமைதியாக விலகும். வீட்டுக்குள் தெய்வீக சக்தியானது அதிகரிக்க தொடங்கும். ஆகவே இந்த ஒரு நாளானது வெறும் ஒரு சாதாரண ஒரு ஏகாதசி கிடையாது. பெருமாள் கதவை திறந்து நீ சொல்வதை எல்லாம் நான் கேட்கிறேன் என்பது போல இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீ பயன்படுத்திக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை உன்னால காண முடியும். அந்த அளவுக்கு இந்த ஒரு நாளானது சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாளில் நம்ம விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருப்பதின் மூல காரணம் உடல், மனம், ஆன்மா இந்த மூணுமே அலைவரிசையில் சேர்வதற்காக ஒரு ஒரு நாளில் நம்ம விரதம் இருக்கிறோம். அதுவும் நம்ம பெருமாளுக்கு விரதம் இருப்பது என்பது மிக அதிக அளவில் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விஷ்ணுவோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் நம்முடைய உடலானது லேசாக இருக்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனை வேகமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய மனதும் தெளிவாகும். தெளிவான ஒரு முடிவை நம்மளால எடுக்க முடியும். கெட்ட சக்திகள் அணுக முடியாது நம்மளை. வீட்டில் நேரமானது நமக்கு நன்றாக மாறும். விரதம் என்பது உணவு இல்லாம மட்டும் கிடையாது, நம்முடைய மனதை கட்டுப்படுத்துவதுதான் விரதம். இந்த விரதம் இருப்பது அப்படிங்கிறது உணவு சாப்பிடாம மட்டும் இருந்தால் மட்டும் கிடையாது. நம்முடைய மனதும் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளானது இந்த ஒரு விரதத்தினால் பெருமாள் நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். இந்த ஒரு கட்டுப்பாட்டை செய்யக்கூடிய நாள் நம்ம கூறக்கூடிய ஒரு பிரார்த்தனை நேரடியாக நம்முடைய வாழ்க்கையை நம்மளை இழுத்து பதிலளித்து கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இந்த ஒரு நாளில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், முதலாவதாக நிதி தடைகள் நம்மளை விட்டு விலகும். இது மிகவும் ஒரு விசேஷமான ஒரு ஏகாதசி. அதனால நமக்கு கடன் பிரச்சனைகள், நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள், அலைச்சல்கள், வருமானங்கள் நின்றது போன்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நம்முடைய வாழ்வை விட்டு முக்கியமாக அனைத்தும் கட்டாயமாக நம்மளை விட்டு நீங்கிவிடும். அடுத்ததா வாழ்க்கையில இருக்கக்கூடிய துரோகங்கள் செய்தவர்கள் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலகுவார்கள். நம்மளை காயப்படுத்தியவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், துணைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் ஏற்பட்ட காயங்களுக்கு காரணமான ஒரு கர்ம பிணைவுகள் இந்த ஒரு நாளில் நம்மளிடமிருந்து குறைய ஆரம்பிக்கும். நம்முடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய காயங்களும் இந்த ஒரு நேரத்தில் நம்மளை விட்டு சிறிது சிறிதாக விலக ஆரம்பிக்கும்.
அடுத்ததா பூர்வ பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள். இந்த சர்வ ஏகாதசி அந்த ஒரு நாள்ல அனுஷ்டான முன்னோர்களின் துன்பத்தை குறைக்கும். அதனால் வீட்டில் சண்டை, மன வருத்தம், மருத்துவ செலவுகள், தடைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் குறையும். அடுத்ததாக மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள் கரையக்கூடிய ஒரு நாள். இதுவரை யாரும் புரியாத ஒரு வழி, யாரிடமும் சொல்ல முடியாத துயரம், துரோகத்தின் காயம், இவை அனைத்தும் விஷ்ணுவின் சக்தியால் கரைய தொடங்கும். அடுத்ததாக திருமண தடைகள் நீங்கும். தாமதமான திருமணம், உறவு பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் செய்யும் விரதம் நிச்சயம் ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா மருத்துவ பிரச்சனைகளில் முன்னேற்றம். விரதத்தின் போது உடலில் நச்சுக்களானது வெளியேறும். ஆன்மீகமாகவும் உடலானது நமக்கு லேசாகி உடலும் நம்மளுடைய மனதும் சுத்தமாகி கொள்ளும். குடும்பத்துல ஒரு அமைதியானது கிடைக்கும். வீட்டுக்குள்ள பாக்கியமானது தங்கும். சண்டைகளானது சமாதானமாகும். அந்த அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த சர்வ ஏகாதசி நாள்ல நம்ம எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம பார்க்கலாம். காலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் நம்ம எழுந்து நீராட வேண்டும். நீராடி அந்த ஒரு நாள் அந்த பிரம்ம முகூர்த்த வேலைன்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு நேரத்திலே எனவே நம்ம அதிகாலையிலேயே எழுந்து நம்முடைய வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பித்து விடணும். அந்த பிரம்ம முகூர்த்த வேலையிலிருந்து நம்ம சுத்தமாக இருப்பது மிகவும் நல்லது. அதுவும் காலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் நம்ம எழுந்து நீராடி கொள்ள வேண்டும். நீராடி விட்டு உடம்பு அதுக்கப்புறமா மனம் இந்த ரெண்டையும் நம்ம சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள் முழுவதும் வீட்டில் விளக்கேற்றி நாராயணருக்கு 11 நெய் தீபத்தை நம்ம இந்த ஒரு நாளில் ஏற்றி வழிபடணும். ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை 108 முறைகள் கூறி இந்த ஒரு நாளில் நம்ம வழிபடலாம். இந்த விரதம் இருப்பதற்கான வகைகள், நீங்க எந்த முறையில் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா, நிர்ஜல விரதம், முழு நாள் உணவு, அது மட்டும் இல்லாம தண்ணீர் இல்லாம இருக்கிறது. முழு நாள்ல நீங்க தண்ணீரும் உணவும் இல்லாம இருக்கிறது. அடுத்ததாக சாதாரண விரதம், தண்ணீர் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பது. அடுத்ததாக உபவாசம், சத்துமா பழம் பால் இதை மட்டும் எடுத்துக்கொண்டு இந்த ஒரு நாள்ல விரதம் இருப்பது. அடுத்து ஏகாதசி உணவு, சோறு இல்லாமல் காய்கறி பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்வது. இப்படிப்பட்ட விரதங்களானது இந்த ஏகாதசி நாட்கள்ல நம்ம இருக்க முடியும். உங்களுக்கு எந்த ஒரு விரதமானது இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து வைத்துக்கொண்டு அந்த ஒரு விரதம் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இது உங்களுடைய உடலுக்கு எது ஏற்றதோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு இந்த ஒரு நாளில் நீங்கள் விரதம் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த விரதத்திற்கான நேரம் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு, மறுநாள் காலை பாரணை வரை நீங்கள் இந்த முழு விரதமானது இருக்க வேண்டும். அடுத்ததாக நாளை பிப்ரவரி 13 காலை 6 மணிக்குள் நீங்கள் விரதத்தை 6 மணிக்குள்ள நீங்கள் விரதத்தை வந்து தொடங்க வேண்டும். மறுநாள் பிப்ரவரி 14 பாரணை நேரத்தை பார்த்து விரதத்தை நீங்கள் முடிக்க வேண்டும். பொதுவாக காலை 8 மணியிலிருந்து 9:30 மணிக்குள் அந்த பாரணை நேரமானது வரும். அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் விரதத்தை முடிப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. அடுத்ததாக எந்த ஒரு ஸ்தோத்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். காலை இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எழுந்து 21 முறைகள் சொல்லுங்கள். காலையில குளித்து விட்டு சுத்தபத்தமாக ஆகிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிவிட்டு அதற்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூற வேண்டும். இந்த ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு தெரிந்த பெருமாளுக்குரிய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், அவருக்குரிய கதைகள் அனைத்தையும் நீங்கள் படித்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா பெருமாளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் 21 முறைகள் காலையில கூற வேண்டும். மாலை விஷ்ணுவின் சமஸ்ட நாமம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்க முடிந்தால் சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்க அப்படின்னா சிறப்பான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, பிரச்சனைக்கான காரணங்கள் கர்மாக்கள், அது மட்டும் இல்லாமல் மன வருத்தங்கள், முன்னோர்களுடைய பிணைகள், பாதக கிரக தாக்கங்கள், விரக்தி, இது அனைத்தினால்தான் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் ஏகாதசி திதியில மட்டும் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாள் நம்ம ஏகாதசி. இந்த ஒரு ஏகாதசி என்பது பூமியில விஷ்ணுவின் ஆற்றல் 1000 மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அந்த வேண்டுதல்களானது நமக்கு நிறைவேறிவிடும். அந்த ஆற்றலில் நம்முடைய மனமானது லேசாக இருக்கும் பொழுது நாம் கேட்பது விரைவாக நம்முடைய வாழ்வில் நிச்சயமாக உடனே கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில், இந்த ஒரு விரதத்தில் இருக்கிறது. எனவே இதை நீங்கள் செய்யுங்கள். இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பரிகாரம், ஒருவருக்கும் கோபம், யார் மீதும் நீங்கள் கோபமே படக்கூடாது. அது குழந்தைகளோ பெரியவர்களோ, உங்களுக்கு மிகவும் பிடித்தவரோ பிடிக்காதவரோ, தெரிந்தவரோ தெரியாதவரோ, உங்களுக்கு இந்த ஒரு நாளில் யார் எவ்வளவு பெரிய துரோகம் செய்தாலும் அவங்கள பார்த்து கூட நீங்கள் கோபம் கொள்ளக்கூடாது. அதுதான் இந்த ஒரு நாளோட ஒரு சிறப்பாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, யாரையும் நீங்கள் விமர்சிக்கக்கூடாது. யாரை பற்றியும் நீங்கள் தவறாக, அவங்க தவறே பண்ணியிருந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவங்க எதுக்காண்டி அந்த ஒரு தவறை பண்ணினாங்க அப்படிங்கிற முழு காரணம் உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் மற்றவங்ககிட்ட போயிட்டு அவன் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு மற்றவங்களை பற்றி நீங்கள் விமர்சனமாக பேசக்கூடாது. அப்படி பேசுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து, ஒரே ஒரு பழம், உணவு அல்லது ஒரு 10 ரூபாய் கூட சரி, ஏதாவது ஒரு தானத்தை நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு பெருமாள் கோவிலுக்கு வந்து செல்கிற நபர்களுக்கு பண்ணலாம். இல்லைன்னா பெருமாள் கோவிலுக்கு வெளியே அமர்ந்து இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் நாளை நேரத்தில் இந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மாலை நேரத்தில் ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் கூடுதலாக ஏற்றி வழிபடுங்கள். இந்த 4 செயல்களை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்களானது நிச்சயமாக நிறைவேறும். எனவே எந்த ஒரு நேரத்தில் நீங்கள் விரதத்தை தொடங்கினாலும் ஒரு நாட்கள் வரை இருக்க வேண்டும். அது அந்த 4 விரதங்களில் உங்களுக்கு எந்த விரதம் உங்களுக்கு சரியான உங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற வகையில் இருக்கும் என்பதை பார்த்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களானது நிச்சயமாக நடக்கும். எனவே இந்த ஒரு நேரத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளை உருவாக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்ட கதவுகளை தட்டும். எனவே இந்த ஒரு நாளைய நாள் உங்களை எப்படி மாற்றும் என்றால், நாளைய நாளில் நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட கதவானது திறக்கப்படும். நினைத்ததெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இதுவரை நடந்த துரோகங்கள் மறைந்து போகும். துரோகங்கள் எல்லாம் மறைந்து போய் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளானது இதற்கப்புறம் பிறக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளானது உங்களை சுற்றி சுற்றி வரும். எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள், இனிமே ஏற்பட போகிற துரோகங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது கிடைக்கும். நீங்க நம்பியவங்க இனிமே உங்களை கைவிடாம இருப்பாங்க. உங்கள் நம்பியவர்கள் இனிமே உங்கள் மீது உயிராக இருக்க வேண்டுமா? நீங்க நாளைய நாள்ல அந்த ஒரு விரதம் மட்டும் பெருமாளுக்கு இருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றுவார். பணத்தடைகளை இந்த ஒரு நேரத்தில் திறக்கும். உடம்பு மனம் இந்த ரெண்டும் லேசாகும். ஒரு தெளிவான முடிவை உங்களால் எடுக்க முடியும். வீட்டில் அமைதியானது அதிகரிப்பதற்கான ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். இதுவரைக்கும் உங்களுக்கான ஒரு விருப்பங்கள் நிறைவேற்றப்படாமல் இருந்தது அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கான விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த நாளைய நாளை மட்டும் நீங்கள் தவற விடாதீர்கள். இது சர்வ ஏகாதசி மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தப் போகிறது. இந்த ஒரே ஒரு விரதம் உங்களுடைய விதியவே முழுமையாக மாற்றியமைக்கும். எனவே இந்த பிப்ரவரி 13 இந்த ஏகாதசியோட அதிசயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். எனவே நீங்கள் நாளை செய்ய போகிற இந்த ஒரு செயல், ஒரே ஒரு விரதம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இங்கே பெரிய அளவுக்கு நன்மைகளை உருவாக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளானது இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே இதனை மட்டும் நீங்கள் நாளை தவற விடாமல் செய்து பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமாண்ட் வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை மட்டும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.